ஆசனவாய் வழியாக சுவாசிப்பது என்றால் என்ன? அதை செய்வது எப்படி? பல உயிர்களை காப்பாற்றுமாம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஜப்பானைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் ஆசனவாய் வழியாக சுவாசிக்கும் முறையை கண்டுபிடித்துள்ளனர். மனிதர்களிடையே நடத்தப்பட்ட முதற்கட்ட சோதனை வெற்றிகரமாக முடிந்துள்ள நிலையில் அடுத்த கட்ட ஆய்வுக்கு ஆய்வாளர்கள் ரெடியாகிவிட்டனர். அதுவும் வெற்றிகரமாக இருந்தால் இது பல மனித உயிர்களை காப்பாற்றும் என அவர்கள் நம்புகிறார்கள். ஆசனவாய் வழியாக சுவாசிப்பது, இதை படிக்கும்போது உங்களுக்கு ஜாலியாக தோன்றினாலும் கூட இது ஒரு ஜோக் அல்ல, மீம் கிடையாது. இது ஒரு உண்மையான அறிவியல் கண்டுபிடிப்பு. மனிதர்கள் மலக்குடல் வழியாக சுவாசிக்கும் ஒரு முறையை ஜப்பான் மற்றும் அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். இதை அவர்கள் பட் பிரீத்திங் என்று அழைக்கின்றனர். ஆனால் இதற்கு அறிவியல் ரீதியான பெயர் என்ட்ரல் வென்டிலேஷன் ஆகும். இதில் மலக்குடல் வழியாக ஆக்சிஜன் செலுத்தப்படும். இது வரும் காலத்தில் மனித உயிர்களை காப்பாற்றும் என்று ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள். இது தொடர்பாக நாம் விரிவாக பார்க்கலாம். சமீபத்திய ஆய்வுகளில் சில கடல்வாழ் விலங்குகள் தங்கள் ஆசனவாய் வழியாக சுவாசிப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த கண்டுபிடிப்புக்காகவே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் எல்ஜி நோபல் பரிசு வழங்கப்பட்டது. முதலில் மக்களை சிரிக்க வைத்து பிறகு சிந்திக்க வைக்கும் சாதனைகளுக்காக இந்த இக் நோபல் பரிசு வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. நீரில் வாழும் சில வகை மீன்கள் தங்கள் மலக்குடலிலிருந்து ஆக்சிஜனை உறிஞ்சுவதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். லோச் எனப்படும் ஒரு வகை மீன் மேற்பரப்பிலிருந்து காற்றை விழுங்கி குடல் வழியாக ஆக்சிஜனை உறிஞ்சுகிறது. இதன் மூலம் அவை குறைந்த ஆக்சிஜன் சூழ்நிலைகளிலும் உயிர் வாழ்கிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் என்ட்ரல் வென்டிலேஷன் வயா அனஸ் என்பது நுரையீரல் சரியாக செயல்படாத போது கீழ்குடலின் உதவியுடன் சுவாசிப்பதாகும். லோச் மீன்கள் மட்டுமின்றி சில வகை ஆமைகள், பன்றிகளுக்கு இந்த திறன் இருக்கிறது. வேடிக்கையாக தோன்றினாலும் இந்த ஆய்வு ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம். இந்த ஆய்வை இப்போது ஆய்வாளர்கள் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். அதில் அதிக ஆக்சிஜன் செறிவூட்டப்பட்ட திரவத்தை பயன்படுத்தி மலக்குடல் வழியாக ஆக்சிஜனை செலுத்துகிறார்கள். விலங்குகள் மீதான வெற்றிகரமான சோதனைகளுக்கு பிறகு மனிதர்கள் மீது இதனை சோதித்தனர். இந்த ஆய்வை மேற்கொண்ட ஒசாகா பல்கலைக்கழக ஆய்வாளரான தக்கனோரி டேக்பே இது தொடர்பாக கூறுகையில், மனிதர்கள் மீது நாங்கள் செய்த முதல் ஆய்வு இது. இந்த முறை பாதுகாப்பானது என்பதை இது காட்டுகிறது. இருப்பினும் எந்த அளவுக்கு இவை பயன் தருகிறது என்பது அடுத்த கட்ட ஆய்வுகளில் தெரிய வரும் என்றார். அடுத்து விஞ்ஞானிகள் அதிக செறிவூட்டப்பட்ட ஆக்சிஜன் கொண்ட பெர்ஃப்ளூரோ கார்பன் திரவத்தை பயன்படுத்த உள்ளனர். இந்த ஆக்சிஜன் திரவம் குடல் சுவர்கள் வழியாக இரத்த ஓட்டத்தை அடையும். இந்த சோதனை மூலம் நமது உடலில் எவ்வளவு வேகமாக ஆக்சிஜனை உறிஞ்சுகிறது என்பதை கண்டறிய முடியும். இந்த சோதனைகள் வெற்றிகரமாக இருந்தால் கடுமையான நுரையீரல் பிரச்சனைகள் உள்ளவர்களின் உயிரை கூட இது காக்கும். நுரையீரல் பிரச்சனை இருப்போருக்கு இது உதவும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.